Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு செப்டம்பர்ல நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கான அனுமதியும் அவங்க கேட்டிருக்காங்க. ஆனால் அனுமதி கொடுக்கப்படுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி அரசியல் களத்தில் எழுந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு 21 கேள்விகளை எழுப்பி விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த 21 கேள்விகளுக்கு பதில் கொடுங்க. இது எப்படியா கன்வே ஆயிருச்சுன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடை தடுக்கிறதுக்காக இந்த விஷயம் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் வந்து வெளியாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஒரு மாநாடோ இல்லை ஒரு கூட்டமோ ஒரு உண்ணாவிரதமோ ஒரு போராட்டமோ அது எங்கே நடந்தாலும் இந்த மாதிரியான கேள்விகள் எழுப்பப்படுறது வழக்கம்தான். ஏன்னா இந்த விஷயங்களை எல்லாம் வந்து கேட்டுட்டு தான் காவல்துறை வந்து அனுமதி கொடுப்பாங்க. அதில் தான் வந்து இந்த 21 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த 21 கேள்விகள் என்னென்ன அப்படின்னா, முதல் கேள்வி, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து கொடுத்த மனுவில் மாநாடு எந்த நேரத்தில் நடைபெறும் அப்படிங்கிறத பற்றி குறிப்பிடல. அதனால வந்து டைமை வந்து நீங்கள் கரெக்டாக இது பண்ணுங்க. அது மாதிரி மாநாட்டினுடைய நிகழ்ச்சி நிரல் விவரம் என்ன, மாநாட்டில் என்னென்னலாம் பண்ண போறீங்க அப்படிங்கிறது தொடர்பானது, மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கிற இடத்தினுடைய உரிமையாளர் யார், அவங்க கிட்ட அங்கே நடத்துறதுக்கான பெர்மிஷன் வாங்கிட்டீங்களா, மாநாட்டில் முக்கியமான நபர்கள் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறது தொடர்பான லிஸ்ட் கொடுங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில மாநில முதலமைச்சர்களும் முன்னாள் முதலமைச்சர்களும் கலந்துக்க வாய்ப்பு இருக்கு மாநாட்டில் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு மாநில முதலமைச்சர் ரேஞ்சில் இருக்கிறவங்க கலந்துக்கிட்டாங்கன்னா அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யணும் அப்படிங்கிறதுனால காவல்துறை அந்த கேள்வியை கேட்டிருக்கு. அதற்கு அடுத்ததா மாநாட்டு மேடையினுடைய அளவு என்ன, மாநாட்டு மேடையில் எத்தனை நாற்காலிகள் போட போறீங்க, யாரெல்லாம் மாநாட்டு மேடையில் உட்காருவாங்க அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு மாநாட்டுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணும்போது மேடைக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் தனியாகவும் திடலுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் தனியாகவும் செய்யப்படும். அதுக்காக இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அதற்கு அடுத்ததா மாநாட்டில் கலந்துக்கிறவங்களை எத்தனை பேருக்கு நாற்காலிகள் போட போறீங்க, மாநாட்டில் வைக்கப்பட இருக்கிற பேனர்கள் அலங்கார வளைவுகளினுடைய எண்ணிக்கை வந்து என்னென்ன, மாநாட்டில் ஏற்பாடு செய்கிற நபர்கள், அவங்க பந்தல் போடுறவங்க, ஒலிபெருக்கி அமைப்பு இதெல்லாம் வந்து யாருக்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்களும் வந்து கேட்டிருக்காங்க. மாநாட்டில் எத்தனை நபர்கள் வந்து கலந்து கொள்றதுக்கான திட்டமிடப்பட்டிருக்கு, ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகளின் விவரம் வந்து இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை வந்து கேட்டிருக்காங்க. மாநாட்டில் கலந்துக்கிறவங்க எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வருவாங்க, யாருடைய தலைமையில் வருவாங்க, ஒவ்வொரு மாவட்டத்தில இருந்தும் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிற லிஸ்ட் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வாகனங்கள் என்னென்ன வாகனங்கள்லாம் வரும், இருசக்கர வாகனம் வந்து எத்தனை வரும், பேருந்துகள் எத்தனை வரும் அப்படிங்கிற தொடர்பான விஷயங்கள் கேட்கப்பட்டிருக்கு. மாநாட்டுக்கு வர்ற வாகனங்களுக்கான பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற விஷயமும் வந்து இது பண்ணியிருக்கு. ஒருவேளை நீங்கள் பார்க்கிங் ஸ்பேஸ் வேற ஒரு இடத்துல இது பண்ணியிருக்கீங்கன்னா அதோடைய உரிமையாளர் யாரு, அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மாநாட்டில் வாகனம் நிறுத்துகிற இடங்கள்ல வந்து தனியார் பாதுகாவலர்கள் இல்லைன்னா தன்னார்வலர்கள் வந்து ஈடுபடுத்தப்படுவாங்களா, அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுடைய விபரம், அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஏன்னா இப்போ நிறைய விழாக்களில் வந்து பவுன்சர்கள் வந்து பாதுகாப்பு பணிகளுக்கு பயன்படுத்தப்படுறாங்க. அதே மாதிரி வந்து பிரைவேட் செக்யூரிட்டி வந்து பயன்படுத்தப்படுறாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க யார், அவங்களுடைய அடையாளங்கள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. மாநாட்டில் கலந்துக்கிற பெண்கள், குழந்தைகள், முதியவர்களுக்கான பாதுகாப்பு வசதிகள் என்னென்ன பண்ணப்பட்டிருக்கு, மாநாட்டில் கலந்துக்கிறவங்களுக்கு தண்ணீர் வசதிகள் வந்து செய்யப்பட்டிருக்கா, அடிப்படை வசதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கா, தண்ணீர் வந்து பாட்டில் மூலமாக கொடுக்க போறீங்களா இல்லை தண்ணி டேங்க் மூலமாக கொடுக்க போறீங்களா அப்படிங்கிற விஷயமும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மாநாட்டுக்கு வர்ற நபர்களுக்கு உணவு வந்து எப்படி விநியோகிக்க போறீங்க அப்படிங்கிற விஷயமும் வந்து இது பண்ணியிருக்கு. மாநாட்டில் தீ விபத்தை தவிர்க்கிற வகையிலான பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து எந்த அளவுக்கு செய்யப்பட இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருக்காங்க. மாநாட்டில் கலந்துக்கிற நபர்களுக்கு மருத்துவ வசதிகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட இருக்கா, அப்படி இருந்ததுன்னா மருத்துவ குழு, ஆம்புலன்ஸ் இதனுடைய விவரங்கள்லாம் கொடுங்க. மாநாட்டில் கலந்துக்க வர்றவங்க உள்ள வர்றதுக்கும் வெளியே போறதுக்கும் வந்து எத்தனை வழித்தடங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்விகளை கேட்டிருக்காங்க. கட்சியினுடைய தலைவர் மற்றும் முக்கிய நபர்கள் மேடைக்கு வந்து போறதுக்கான வழித்தடம் வந்து எங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. மாநாட்டுக்கு வர்ற வாகனங்கள் நிறுத்துற ஒவ்வொரு இடத்துக்கும் உள்ள போறதுக்கும் வெளியில வர்றதுக்குமான வழித்தடங்கள் வந்து எத்தனை வந்து இது பண்ணியிருக்கு. மாநாட்டுக்கான மின்சாரம் எங்க இருந்து நீங்க எடுக்க போறீங்க, அதுக்கான அனுமதி அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு 21 கேள்விகளா வந்து இதுல எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு 5 நாட்களுக்குள்ள பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் விழுப்புரம் மாவட்ட காவல்துறையிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு வழக்கமான நடைமுறை. உதாரணத்துக்கு சென்னையில வள்ளுவர் கோட்டத்தில் நிறைய போராட்டங்கள் நடக்கும். அந்த போராட்டத்துக்கு ஒருத்தங்க அனுமதி கேட்டாங்கனாலும் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்புவாங்க. யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க, மேடை போட போறீங்களா இல்லை கீழேயே நின்று பேச போறீங்களா, மேடை போடுறீங்கன்னா மேடையில் எத்தனை பேரை ஏற்றுவீங்க, மேடையில் வந்து முக்கியமான நபர்கள் இருப்பாங்கன்னா யாரெல்லாம் வருவாங்க அப்படிங்கிற கேள்விகள் வந்து எழுப்பப்படும். அப்படி ஒரு வழக்கமான கேள்விகள் தான் Tamizhaga Vetri Kazhagam மாநாட்டுக்கும் கேட்கப்பட்டிருக்கு. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் சில பேர் வந்து அதை சொல்லவும் செய்கிறாங்க, வேற யாருக்கும் வந்து இவ்வளவு கேள்விகள் கேட்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஆனால் Tamizhaga Vetri Kazhagam கொடுத்த மனு, அப்போ அனுமதி கேட்டு கொடுத்த மனு வந்து சரியான முறையில் இருந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா மாநாட்டு டைமே வந்து அதில் குறிப்பிடப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து காவல்துறை அனுப்பின இந்த பதிலில் இருக்கு. இதுக்கு வந்து நாளைக்குள்ள பதிலளிப்போம் அப்படிங்கிற ஒரு தகவலும் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வந்திருக்கு. Tamizhaga Vetri Kazhagam இதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் சரியான முறையில் செஞ்சிருக்காங்களா, அந்த ஏற்பாடுகளை காவல்துறைக்கு அவங்க தெரியப்படுத்தி அனுமதி வாங்குவாங்களா, இல்லை இதுக்கு மேலே வந்து காவல்துறை வேற ஏதாவது முடிவு எடுத்தால் அது இன்னும் அரசியல் சர்ச்சைகளுக்கு வழிவகுக்கலாம் அப்படிங்கிறதுனால இவங்க அளிக்க போற பதில், அந்த பதிலை காவல்துறை ஏற்கிற விதம், இந்த இரண்டு விஷயத்துல இருந்து தான் மாநாடு எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். நாளைக்கு அவங்க அளிக்க போற பதிலை பொறுத்து அது என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.